கற்றதனால் ஆய பயன் கதையாக விளக்கம். குறள்: கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். கதை விளக்கம்: ஒரு பள்ளியில் மாணவர்கள் அனைவரும் கற்றுக்கொண்டு இருக்கும் நேரம். ஆசிரியர் ஒரு சுவாரஸ்யமான கேள்வியை எழுப்புகிறார். மாணவன்: சார், ஏன் நாம் கல்வி கற்க வேண்டும்? ஆசிரியர்: நீங்கள் நல்ல அறிவு பெறுவதற்காக. மாணவன்: ஆனால் நாம் கற்றது உண்மையில் பயனளிக்குமா? அப்போது ஆசிரியர் ஒரு உதாரணம் கொடுக்கிறார். ஒரு படகை எடுத்துக்கொள். அது காற்றின் திசையை புரிந்து கொண்டு செல்லுமா? அதை செலுத்தும் நாவிகர் இல்லையெனில் அது பயணிக்குமா? மாணவர்கள் யோசிக்கிறார்கள். ஆசிரியர் விளக்கம்: கல்வி என்பது ஒரு கருவி, ஆனால் அதற்கு பயன் அளிக்க ஒரு சீரிய வாழ்க்கை வழி வேண்டும். கடவுள் பக்தி, அறம், நல்லுணர்வு இன்றி கல்வி பயனற்றது. நீதி: கல்வி மட்டும் போதாது, அதை உண்மையான அறிவாக மாற்ற நல்ல செயல்களும் மனிதநேயமும் முக்கியம். இந்த கதையை பிடித்திருந்தால் Like, Share, Subscribe செய்ய மறக்காதீர்கள்.